ஐயா வணக்கம். நான் மருதம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் பேர் வரதராஜன். அதாவது நான் பத்து ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணுறேன். ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் விவசாயம் பண்ணியிருக்கிறேன். நான் தனியாக போய் அண்ணன் தம்பியில் தனியாக போய் ஒரு பதினஞ்சு வருஷமாக விவசாயம் பண்ணியிருக்கேன். பதினஞ்சு வருஷமாக நான் லிக்விட் முறையில் வாங்கியாந்து மண்ணில் கலந்து போட்டு பயன்படுத்தியிருக்கேன். எவ்வளோ கம்பெனி, நிறைய கம்பெனி பயன்படுத்தியிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இந்த சுமிட்டோ கம்பெனிகள் லெண்டிகோன்னு ஒரு கம்பெனியை கொடுத்தா மூணு கிலோ டெமோ பார்க்கறதுக்கோசம் அவங்க ஃப்ரீயாகவும் கொடுத்தாங்க. கம்பெனிக்கு நன்றி சொல்லணும். இன்றைக்கி வரைக்கும் ஒரே ஒரு பில்லு என் கழனியில் முளைக்காமல் நல்லா இருக்குது. பயிரும் தெளிவாக நல்லா இருக்குது. அந்த கம்பெனி போட்ட பயிருக்கும் என் க இது lentigo போட்ட பயிருக்கும் பயிர் தெளிவாக நல்லா இருக்குது. களைன்றது பார்த்தாக்கா அதில் வந்து பாதிக்கு அளவில் பில்லு நிறைய இருக்குது. இதில் ஒரே ஒரு பில்லு கூட கண்ணால் பார்க்கறதுக்கு கூட ஒரு பில்லு இல்லை. இரநூறு விவசாயிகளுக்கு மேலே இன்றைக்கி வந்து முகாம் மாரி நடத்தி வந்து அனைத்து பேரும் மீட்டிங்கில் கலந்துக்கினாங்க. ஆனால் ஒருத்தரும் வந்து எல்லாருக்கும் காமிச்சு தெளிவான முறையில் விலைக்கு விளக்கம் கொடுத்தாங்க. இருந்தாலும் நான் இது யூஸ் பண்ணதுனால இந்த பத்து ஏக்கருக்கும் இதுக்கப்புறம் நடுவு நட்டாக்கா பத்து ஏக்கரும் lentigo கம்பெனியே கண்டிப்பாக வாங்கி போடுவேன். அதாவது நல்லா இருக்குது, பயிரும் நல்லா இருக்குது, களையும் வராமல் இருக்குது, நல்லா இருக்குது. அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்தணும். நான் ஒரு விவசாயி சொல்கிறேன், அத்தனை விவசாயம் பயன்படுத்துங்க.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ போட்டீங்க?
ஒரு ஏக்கருக்கு மூணு கிலோ முறை மூணு கிலோ வீதம் ஒரு ஏக்கருக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. மூணு கிலோ போட்டாலே கரெக்டாக இருக்குது, போதும். போதுமான அளவில் பில்லு முளைக்காமல் இருக்குது.
நட்டு எத்தனை நாள்ல போட்டீங்க? நட்டு எத்தனை நாள்ல போட்டீங்க?
நட்டு மூணா நாள் போட்டேன். மூணு நாள்லேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே போட்டுடணும். நான் மூணா நாளே போட்டேன். ஆனால் போட்டு இது வரைக்கும் இவங்க டெமோ பார்க்கறதுக்கு அவசரம், அதிகாரி மீட்டிங்குக்கு அவசரம் ஒரு மாதமாவது களை பறிக்காமல் இருக்கிறேன். ஒரு மாதமாக ஒரே ஒரு பில்லு கூட இல்லை. நல்லா இருக்குது.
போடாத வயல்ல எத்தனை பில்லு இருக்கு?
போடாத வயல் இருக்குது, அதில் பாதி அளவில் பில்லு இருக்குது. நான் இவங்களே அதை இட்டு போய் பார்த்து பரிந்துரை பண்ணுறேன்றாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து lentigo கம்பெனியை கண்டிப்பாக பயன்படுத்துவேன். பன்னெண்டு ஏக்கருக்கும்.
நன்றி.